வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூறாண்டு பலனை கொடுக்கும் சிவராத்திரி. சிவராத்திரியோட மா மாத சிவராத்திரி, சிவராத்திரியோட மகிமை, அதோட நூறாண்டு பலன் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாதந்தோறும் வருகிற தேய்பிறை சதுர்த்தசி தினத்தில் இரவே மா தினத்தோட இரவே மாத சிவராத்திரி என்பதை அடுத்து இன்று சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதால் நூறாண்டு கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்த பலன் கிடைக்கும். எனவே மாத சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை வழிபடுவதன் அவசியம் மற்றும் சிறப்பு குறித்து இனிமே பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பிரபஞ்ச அழிவு முடிஞ்சு இறைவன் உயிர்களை மீண்டும் படைப்பதற்கு தொடங்கும் முன்பாக அன்னை பார்வதி சிவபெருமானை நினைத்து வணங்கிய காலமே சிவராத்திரின்னு சொல்லப்படுது. சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்கிறவங்க வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் பெற்று முக்தியடைய வேண்டும் என்று அன்னை பார்வதி வேண்டிக் கொண்டார். அதன் பின்னரே சிவராத்திரி காலம் தோன்றியதாகவும் கூறப்படுது. இந்த சிவராத்திரி என்பது ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வருகின்ற தேய்பிறை சதுர்த்தசி தினத்தின் இரவாக கருதப்படுது. பிறந்த நட்சத்திரமும் சிவராத்திரியும் சேர்ந்து வரும் நாளில் சிவராத்திரி விரதமும் பூஜையும் செய்தால் மானிட பிறவி எடுத்த பலனை அடையலாம். அதேபோல் பிறந்த கிழமையும் சிவராத்திரியும் இணைந்து வரும் நாளில் சிவராத்திரி விரதம் இருந்து பூஜை செய்வது புண்ணியம் தரும். திங்கட்கிழமையன்று சிவராத்திரி வரும் தினத்தில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் சிவன் கோவில் கட்டிய கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். திங்கட்கிழமையன்று சதுர்த்தசி திதி வந்தால் அது யோக சிவராத்திரி எனப்படும். இந்நாளில் சிவபெருமானை வழிபடுபவர் சிவலோகத்தில் சிவகணமாக உயர்ந்த நிலையை அடையும் பாக்கியத்தை பெறுவார். கார்த்திகை மாத சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்வதால் நூறு ஆண்டு கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்த பலன் கிடைக்கும். கார்த்திகை மாதத்து சிவராத்திரி பூஜையை பற்றி விவரிக்க நூறு ஆண்டுகள் போதாது என்று சிவபெருமானே அன்னை பார்வதி தேவியிடம் கூறுகின்றார். இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்களுக்கு அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி கர்ம வினைகளும் அழிந்துவிடும். கார்த்திகை மாத சிவராத்திரி தினத்தன்று திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது மிகவும் சிறந்தது. அதனால் மூன்று நாட்களில் வாழ்வாதாரம் உயர்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைத்து செல்வ வளமும் அதிகரிக்கும். சிவனுக்கு மட்டும்தான் பிரதோஷமா அப்படின்னு பார்க்க போகிறோம். மாதந்தோறும் வருகின்ற வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினத்தில் மாலை நாலரை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம். உலக நன்மைக்காக ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்திய நேரமே பிரதோஷ நேரம். ஏகாதசியன்று ஆலகால விஷத்தை அருந்திய சிவபெருமான் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்த பின்னர் திரையோதசி நாளில் சந்தியா நிருத்தம் என்னும் நாட்டியம் ஆடினார். இவ்வாறு சிவபெருமான் நடனமாடியது ஒரு தேய்பிறை தினம். இந் தேய்பிறை பிரதோஷ நாளில் பிரதோஷ தரிசனம் காண்பது சிறந்தது. இந்த நிலையில் இந்த பிரதோஷம் சிவபெருமானுக்கு மட்டும்தான் நடைபெறுகிறதா அல்லது வேறு எந்த கடவுளுக்கும் பிரதோஷம் நடத்தப்படுகிறதா என்றும் பிரதோஷ வரலாறு மற்றும் அதன் பயன் குறித்தும் பார்க்கலாம். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அடிக்கடி போர் நடைபெற்று வந்ததால இரு தரப்பிலும் ஏராளமான பேர் உயிரிழந்தனர். அதையடுத்து அமிர்தம் அருந்தினால் இறப்பை தவிர்க்கலாம் என்று பகவான் விஷ்ணு கூறியதன் பேரில் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுக்க தேவர்கள் திட்டமிட்டனர். ஆனால் அசுரர்கள் பயமில்லாமல் பாற்கடலை கடைய முடியாது என்பதால் தேவர்கள் அசுரர்களையும் துணைக்கு அழைத்து கொண்டார்கள். இவ்வாறு தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு பாற்கடலை மாறி மாறி கடைந்த போது கடலில் இருந்து விஷம் பொங்கியது. பாம்பினால் கக்கப்பட்ட காலம் என்ற நீல விஷமும் பாற்கடலில் பிறந்த ஆலம் என்கிற கருப்பு விஷமும் சேர்ந்து கருப்பு புயல் போல் கொடிய வெப்பமும் கடும் புகையும் கொண்டதாக மாறி உலகை வருத்தத் தொடங்கியது. அதனால் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டதன் பேரில் நந்தி தேவர் மூலமாக அந்த விஷத்தை எடுத்து வர செய்த சிவபெருமான் அதை அருந்தி உலக மக்களை காப்பாற்றினார். மேலும் திரையோதசி தினத்தன்று மாலை வேளையில் சிவபெருமான் நாட்டியத்தை கண்ட தேவர்கள் மகிழ்ந்தனர். நந்தி மத்தளம் வாசிக்க அனைவரும் ஹரஹர என்று துதித்தனர். அன்று முதல் ஒவ்வொரு நாளும் அந்தி வேளையில் சிவபெருமான் இந்த நடனத்தை நடத்தி வருகின்றார். சைவத்தில் சிவபெருமான் கோவிலில் நடைபெறும் இந்த பிரதோஷம் வைணவத்திலும் நரசிம்ம பெருமான் இருக்கும் கோவில்களிலும் நடத்தப்படுது. தீமைகளில் இருந்து பக்தர்களை காப்பதற்காக விஷ்ணு பகவான் எடுத்த பல அவதாரங்களில் சிம்ம அவதாரம் எனப்படும் நரசிம்ம அவதாரம் மிக முக்கியமானதாகவும் கருதப்படுது. தசாவதாரங்களில் தீமை அழிப்பதற்காக பக்தன் அழைத்த நொடியில கால தாமதமின்றி அவதரித்த இந்த நரசிம்ம அவதாரம் தோன்றிய நேரம் பிரதோஷ நேரம். அதனால் நரசிம்ம பெருமான் வீற்றிருக்கும் கோவில்களில் பிரதோஷ விழா நடத்தப்படுது. வைகாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி தினமும் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்த நாளில் பிரதோஷ வேளையில் நரசிம்ம அவதாரம் நிகழ்ந்தது. அதனால் சிவபெருமானுக்கு மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கும் பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரம் வழிபாட்டிற்கு உகந்ததாக கருதப்படுது. சிவபெருமானுக்கு சனி பிரதோஷம் மிகவும் உகந்ததாக இருப்பது போல மகாவிஷ்ணுவுக்கு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் உகந்ததாக இருக்கு. இந்த நேரத்தில் நரசிம்மரை வணங்கி வந்தால் எதிரி மேல் உண்டான பயம் தீரும், தீவினைகள் அகலும், கடன்கள் தீரும், குடும்பத்தில் அமைதியும் நிலவும். பிரதோஷ தினம் அன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மர் படத்திற்கு செவ்வரளி து துளசி கொண்டு அலங்கரித்து அர்ச்சனை செய்து தயிர் சாதம், பானகம், பால் வைத்து நெய்வேத்தியம் செய்து இயன்றளவு தானம் செய்யணும். பிரதோஷ நேரத்தில் சஹஸ்ரநாமம் படிப்பதால் நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். நன்றி.